நான் எப்படி வந்து பைபிளை கற்றுக்கிறேனோ அதே மாதிரி உங்களுக்கும் இந்த வினா விடைய மாதிரி உங்களுக்கு பைபிளை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ, இந்த லைவு. முதலாவது ஆதியாகமலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். முதலாம் அதிகாரத்துலேருந்து ஒவ்வொரு கொஸ்டினாக நான் இது பண்ணுறேன். நீங்கள் சேட்டில் ஆன்சர் சொல்லுங்கள். முதலாவது கொஸ்டின், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் டேஷ். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் டேஷ்.
சிக்கன் பூ நாய் செருப்பு.
ஒன்று படைத்தார், இரண்டு உண்டாக்கினார், மூன்று சிருஷ்டித்தார். ஆன்சரை நீங்கள் சேட் ரிப்ளை பண்ணுங்க. இரண்டாவது கேள்வி வினா, ஒழுங்கினமையும் வெறுமையுமாய் இருந்தது எது?
பார்த்து பார்க்கல சிரிப்பு
பூமி, ஆகாய விரிவு, சமுத்திரம்.
கேட்ட வெறி.
இரண்டாவது கேள்வி, ஒழுங்கினமையும் வெறுமையும் இருந்தது எது? ஒன்று பூமி, இரண்டு ஆகாய விரிவு, மூன்று சமுத்திரம். மூன்றாவது வினா, ஆழத்தின் மேல் இருந்தது எது? ஒன்று ஒளி, இரண்டு வெளிச்சம், மூன்று இருள். மூன்றாவது கேள்வி, ஆழத்தின் மேல் இருந்தது எது? வெளிச்சம், ஒளி, இருள். ஆழத்தின் மேல் இருந்தது எது? ஒளி, இரண்டு வெளிச்சம், மூன்று இருள். பைபிள் நீங்கள் ரீட் பண்ணிட்டு அதில் இருக்கிறத பார்த்து அப்படியே ஆன்சர் சாட்டில் அனுப்புங்க, ரிப்ளை பண்ணுங்க. முதலாவது கேள்வி, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் டேஷ். இரண்டாம் கேள்வி, ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது எது? ஒன்று பூமி, இரண்டு ஆகாய விரிவு, மூன்று சமுத்திரம். ஆழத்தின் மேல் இருந்தது எது? ஒன்று ஒளி, இரண்டு வெளிச்சம், மூன்று இருள்.
முதலாவதோட ஆன்சர் வந்து 3, சிருஷ்டித்தார். இரண்டாவது வந்து 1, பூமி. மூன்றாவது வந்து ஒளி. நான்காவது வினா, தேவ ஆவியானவர் எதின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்? 1 நிலம், காற்று, 2 காற்று, 3 ஜலம். நான்காவது வினா, தேவ ஆவியானவர் எதின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார்? 1 நிலம், 2 காற்று, 3 ஜலம். ஐந்தாவது கேள்வி, நீங்கள் வந்து பைபிள் பார்த்துட்டு அதுக்கு எனக்கு சேட்டில் ரிப்ளை பண்ணுங்கள் ஆன்சரை. எனக்கும் ஆர்வமாக இருக்கும், அடுத்த அதிகாரம் நான் என்ன எடுக்கலாம். இப்போ முதலாவது ஆதியாகமம் முதலாவது அதிகாரம், அதில் இருக்கிற அந்த வசனங்களை வைத்து நான் இது பண்ணுறேன். உங்களுக்கும் பைபிளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். ஐந்தாவது கேள்வி, தேவன் முதலாவது உண்டாக்கியது எது? 1 ஒளி, 2 வெளிச்சம், 3 இருள். ஐந்தாவது கேள்வி, தேவன் முதலாவது உண்டாக்கியது எது? 1 ஒளி, 2 வெளிச்சம், 3 இருள். ஆறாவது கேள்வி, ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரித்தது எது? 1 பூமி, 2 ஆகாய விரிவு, 3 சமுத்திரம். ஆறு வினா, ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரித்தது எது? 1 பூமி, 2 ஆகாய விரிவு, 3 சமுத்திரம். ஏழாவது வினா, தேவன் ஆகாய விரிவுக்கு என்ன பெயரிட்டார்? 1 வானம், 2 பூமி, 3 ஆகாய விரிவு. தேவன் ஆகாய விரிவுக்கு என்ன பெயரிட்டார்? 1 வானம், 2 பூமி, 3 ஆகாய விரிவு. எட்டாவது, தேவன் வெட்டாந்தரைக்கு என்ன பெயரிட்டார்? 1 வானம், 2 பூமி, 3 ஆகாய விரிவு. தேவன் வெட்டாந்தரைக்கு என்ன பெயரிட்டார்? 1 வானம், 2 பூமி, 3 ஆகாய விரிவு. உங்களோட ஆன்சரை பைபிள் பார்த்துட்டு, ஆதியாகமம் முதல் அதிகாரம் தான், அதில் இருக்கிற இதை பார்த்து தான் நான் கொஸ்டின் ரெடி பண்ணியிருக்கேன். இது என்னோட கொஸ்டின் தான், நான் எதை பார்த்து இது பண்ணலை. நீங்கள் ஒரு சேட்டில் ரிப்ளை பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அடுத்த அதிகாரத்தை நாளைக்கு நான் இதே மாதிரி லைவ்ல சொல்கிறேன்.
முதல் கொஸ்டின், தேவன் ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் டேஷ் படைத்தார், உண்டாக்கினார், சிருஷ்டித்தார். ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது எது? பூமி, ஆகாய விரிவு, சமுத்திரம். ஆழத்தின் மேல் எது இருந்தது? ஒன்று ஒளி, இரண்டு வெளிச்சம், மூன்று இருள். தேவ ஆவியானவர் எதின்மேல் அசைவாடி கொண்டிருந்தார்? நிலம், காற்று, ஜலம். தேவன் முதலாவது உண்டாக்கியது எது? ஒன்று ஒளி, இரண்டு வெளிச்சம், மூன்று இருள். ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரித்தது எது? ஒன்று பூமி, இரண்டு ஆகாய விரிவு, மூன்று சமுத்திரம். தேவன் ஆகாய விரிவுக்கு என்ன பெயரிட்டார்? ஒன்று வானம், இரண்டு பூமி, மூன்று ஆகாய விரிவு. தேவன் வெட்டாந்தரைக்கு என்ன பெயரிட்டார்? வானம், இரண்டு பூமி, மூன்று ஆகாய விரிவு. தேவன் பகலை ஆள எதை உண்டாக்கினார்? ஒன்று ஒளி, இரண்டு வெளிச்சம், மூன்று பெரிய சுடர். தேவன் இருளை ஆள எதை உண்டாக்கினார்? ஒன்று ஒளி, இரண்டு பெரிய சுடர், மூன்று சிறிய சுடர். தேவன் டேஷ் சாயலாகவும் டேஷ் ரூபத்தின் படி மனுஷனை உண்டாக்கினார். ஒன்று நமது நமது, தமது தமது, அவருடைய. மனுஷனை எதன் சாயலாக படைத்தார்? மனுஷன், தேவன், வானம். தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். அது எவ்வாறு இருந்தது? ஒன்று நன்றாக இருந்தது, அழகாக இருந்தது, ஆழமாக இருந்தது. உங்கள் பதிலை சாட்ல சொல்லுங்க, கமெண்ட்ல ரிப்ளை பண்ணுங்க. Thank you.
Please like.